முகில் வலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பொருளாதாரம் நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சியில என்னோடு தமிழகத்தின் மூத்த பத்திரிகையாளர் திரு அண்ணாமலை சார் இணைஞ்சிருக்கிறாங்க. நம்ம இந்த நிகழ்ச்சியில வந்து தமிழர்களுடைய பொருளாதாரங்கள் பற்றி, அதுவும் குறிப்பா சொல்லணும்னா பண்டைய தமிழர்கள் எந்த அளவுக்கு பொருள் ஆதாரங்கள்ல ஒரு வலிமை மிக்க நபர்களா இருந்தாங்க அப்படிங்கிறத பத்தி நிறைய நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுல கடந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன ஒரு விஷயத்தை பத்தி நம்ம விவாதித்தோம் அப்படின்னு சொன்னா, கடல் கடந்து தமிழர்கள் இன்னைக்கு உலகம் முழுக்க போய் பொருளை ஈட்டுவதற்கு முயன்றிருக்கிறார்கள் அப்படிங்கறத நம்ம பரவலா தெரிஞ்சிருக்கிறோம். ஆனா இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு, அதையும் நம்ம அதை நம்ம கவனிச்சோமா இல்ல மறந்தோமா அப்படிங்கிறது தெரியல. ஆனா அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதாவது தமிழர்கள் வாழ்ந்த இந்த தமிழ் பகுதியை நோக்கி உலகத்திலிருந்து பலர் வந்து அவர்கள் பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக இங்கேயும் வந்திருக்கிறாங்க. ஸோ நாம எப்படி வெளியில இன்னைக்கு உலகம் முழுக்க போய் பறந்து விரிந்து பொருளாதாரங்களை திரட்டுவதற்கு போனோமோ, அதே மாதிரி நம்மளை தேடியும் உலகத்துல பல நாடுகள்ல, இன்னும் சொல்லப்போனா வட மாநிலங்கள்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த வருகை எந்த காலகட்டத்தில் இருந்தது, அது எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறத பத்தி நாம இன்னைக்கு வந்து அதாவது நம்ம பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நம்ம கடந்த நிகழ்ச்சியில நீங்க வந்து தமிழ்நாட்டை நோக்கி நிறைய வேற்று இன மக்கள் வந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், மற்ற பகுதிகளில்.
அதை பத்தி கொஞ்சம் மற்ற பகுதிகளில், அது குறிப்பா இந்திய வட இந்தியால இருந்துலாம் வந்தது அப்படின்னு
ஆமாம், நம்ம அப்போ எப்படி இருந்தால் அவங்க வந்திருப்பாங்க. இவங்க வந்து ஏற்கனவே வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ட்ரேட் ரூட் இருக்கு. இவங்க மத்திய ஆசிய நாடுகளுக்கு போகிறாங்க, அங்கேருந்து மற்ற பொருள்கள் வேற இடத்துக்கு போயிருக்கும். அதே மாதிரி கிழக்காசிய நாடுகளுக்கு போகிறாங்க. ஒரு எவ்வளவு அறத்தோடு பொருளாதாரம் நடந்திருக்கும் அப்படின்னாக்கா, மற்ற எல்லாருக்குமே அங்கே போனால் நம்ம அமைதியாக நம்மளோட தொழிலை பண்ணலாம், நம்மளுக்கு வேற எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் முக்கியமாக நம்ம போன தடவை முடிக்கிறப்ப sourashtra மக்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டோட தமிழர்களாகவே ஆயிட்டாங்க அவங்க.
வந்தது.
அவங்களுடைய சரித்திரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு இடத்துலையும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அப்படின்னாக்கா வந்து மற்ற இடங்கள்ல இருந்த அந்த அந்த ஒரு இறுக்கமான சூழ்நிலை, இப்போ தொழில் நடத்த முடியாத சில சம்பவங்கள், பொருள் ஈட்ட முடியாத ஒரு இக்கட்டு, அதுல இருந்தெல்லாம் தப்பிச்சு இங்கே வந்தவங்க தேர் அட் ஹோம். இது வந்து சொந்த இது மாதிரியே.
தங்க சொந்த நிலம் மாதிரி
இப்போ நீங்கள் கேட்டோன்னா கூட வந்து எங்களுக்கு தமிழ்நாடு தான்.
பிடிச்சிருக்கு.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இருக்க கரண்ட் ஜென்ரேஷனில் பார்த்தோம்னா அவங்கள வந்து வேற்று மொழி பேசுகிறவங்கன்னே சொல்ல முடியாது. அப்படி தமிழ் பேசுவாங்க. அவங்க நடை, உடை, பாவனை, உணவு, பழக்க வழக்கம் எல்லாமே தமிழ்நாட்டோட வந்து ஒரு ஒன்றி போயிருக்கும். இதற்கு எல்லாமே காரணம் என்னன்னாக்கா அந்த பொருள் ஈட்டல் தான். ஒரு அறம் சார்ந்த பொருள் ஈட்டும் பொழுது உங்களுக்கு மற்ற எல்லாமே மறந்து போயிடுது. மற்ற எல்லாமே அப்படின்னாக்கா என்னோட பழக்க வழக்கத்தை நான் மாற்றிக்கணும். உணவுலேருந்து ஆரம்பிக்கிறேன். உடை, இப்போ அவங்க வந்த குஜராத் மாநிலத்திலேருந்து வந்த அந்த உடை வேறு, இங்கே அவங்க அணிந்திருக்க உடை வேறு. நம்ம காந்தி, மகாத்மா காந்தி லைஃப்பில் பார்த்தோம்னா கூட இந்த மேலமாசி வீதியில் இருக்கிற ஒரு வீட்டில் தான் வந்து இந்த வருஷம் 101வது வருஷம் அது தன்னுடைய குஜராத்தி உடையை எடுத்து களைஞ்சிட்டு, அது தமிழ் உடைன்னு சொல்லலாம், ஒரு பாமரனோட உடை.
ஓ, அந்த நிகழ்வு நடந்த கலைந்துட்டு தமிழக
அது கடைசி வரைக்கும் அந்த உடையில அவர் போயிருக்காரு. அப்படி அந்த ஒரு மாற்றம். அவர் என்ன பின்னால எழுதுறாரு, நான் வந்து இந்தியாவில் 3 இடத்துல இதுக்கு முன்னால நான் யோசிச்சேன் என் உடையை மாத்துறதுக்கு. ஆனால் madurai யில் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த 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 தெளிவு வந்தது, அந்த தைரியம் வந்தது. நான் முன்னால் 2-3 இடத்துல யோசித்தப்ப நான் பண்ற வேலையை வந்து மற்றவங்களும் அதே மாதிரியே பண்ணிடுவாங்களோ, அவங்களும் அவங்களோட உடைகளை எல்லாரும் அதே மாதிரி ஆயிட்டாங்கன்னா நான் அதை விரும்பலை. அதே மாதிரி எனக்கு வந்து அந்த மன உறுதி இருக்குமா, நான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்க முடியுமா, எல்லாமே வந்து இந்த madurai க்கு வந்தோன்னே எனக்கு ஒரு புது தெம்பு வந்தது, தைரியம் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் எல்லா மக்களும். அவங்க இங்கேயே வந்து பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. madurai யில் பார்த்தீங்கன்னாக்கா பல மாநிலங்கள்லேருந்து வந்திருப்பாங்க. அவங்களோட ஐடென்டிட்டி வந்து சில பேரால சில சமயங்கள்ல தான் அதை வெளிப்படுத்துவாங்க. மற்றபடி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே தான் இருப்பாங்க. இதே மாதிரி madurai க்குன்னு இருக்க தனியாக ஒரு தமிழ், madurai தமிழ் தான் பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு. இதுக்கு எல்லாமே அடிப்படை காரணம் பார்த்தோம்னாக்கா இந்த பொருளாதாரம் தான்.
பொருளாதாரம்
நம்ம முன்னால கூட ஒரு அந்த சிந்து அப்படின்னு ஒரு அந்த மெல்லிய துணி, மஸ்லின், அந்த அந்த துணி வந்து பெயர் வந்து அந்த ஒருத்தர் மேற்கோள் காட்டினவர், அவர் தமிழறிஞர் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, சிந்து என்பது ஒரு கொடியை குறிக்கும்.
சிந்து சாமி, அது ஒரு துணியின் பெயர் அப்படின்னு நம்ம பேசுறோம்.
அந்த கொடி வந்து அந்த துணியால் ஆனதுனால அந்த துணிக்கும் சிந்துன்னு பேர் வந்துருச்சு.
ஓ
எல்லாரும் அந்த சிந்து வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னார்.
ஓ
இதையே வந்து இன்னொருத்தர்கிட்ட கேட்டப்ப, அதாவது ஆர் பாலகிருஷ்ணன் முன்னாள் IAS அதிகாரி, ஒரிசால இருக்காரு, அவர்கிட்ட கேட்டப்ப அவர் வந்து சிந்துவெளி நாகரிகம் பற்றி பல வருடங்களா தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு.
ஐஏஎஸ் ஆஃபீஸர்.
அவர் என்ன சொல்றாரு, அவர் ஒரே கேள்வி கேட்டாரு, நம்ம ஊர்ல வந்து பட்டு வாங்கணும்னா எப்படி வாங்குவோம்? காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி பட்டு, திருப்புவனம் பட்டு, இப்படி தான் வாங்குவோம்.
திருபுவனம் பட்டு
அப்போ வந்து ஒரு துணிக்கு எங்க பேர் வருதுன்னா எங்க உற்பத்தி செய்யறோமோ அந்த பேர் வருது. இது சிந்துன்றது வந்து சிந்துவெளி பகுதியில உற்பத்தி பண்ண பொருள்.
உற்பத்தி பண்ண பொருள்.
அது வந்து இங்க தமிழ்நாட்டு மூலமா போயிருக்கு. அவரோட தியரிக்கும் இதுக்கும் அவரோட ஹைப்போதசிஸ்க்கும் இதுக்கும் கொஞ்சம் ஒத்து வருது. எப்படின்னாக்கா அவர் வந்து நிறைய இப்போ என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காருன்னா, சிந்துவெளியில இருக்கிற பெயர்கள் வந்து தமிழ்நாட்டிலையும் இருக்கு அப்படி சொல்லியிருக்காரு.
ஓ,
அது தனியாகவே அதை பத்தி பேசலாம்.
பேசலாம் சார். ஓ,
இந்த ஊர், ஏரி, ஆமூர், அது மாதிரி நீங்க இங்க இருக்கிற நம்ம இப்போ நிறைய பேர்கள் ரெண்டா பிரிச்சிங்கன்னா அதோட அந்த ஊர், ஆமூர், முசிறி, தொண்டி, இந்த மாதிரி ஊர் பெயர்கள்லாம் அங்க இருக்கு.
தமிழ் பெயர்கள்.
அங்க இருந்த பெயர்கள் தான் இங்கேயும் வந்திருக்கு அப்படின்ற ஒரு தியரி.
ஓ
அதுக்கு தான் அவரு இதுல என்ன சொல்றாரு, காஞ்சிபுரம் பட்டு அப்படின்னா காஞ்சிபுரத்துல நெய்யுது, ஆரணி பட்டுன்னா ஆரணியில், சின்னாலப்பட்டின்னா சின்னாளபட்டி, madurai சுங்குடின்னுவாங்க, மதுரையிலேருந்து வருது. ஸோ அது மாதிரி சிந்துலேருந்து வருது அப்படின்னு அவர் ஒரு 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 வித்தியாசமான ஒரு பெயர் காரணத்தை அவர் இடப்பெயர் அப்படின்னு அவர் சொல்றாரு.
சிந்துக்கான பெயர் காரணம் வந்து அந்த இடப்பெயர் அப்படிங்கிறது. ஓ
அது ஒரு பக்கம். நம்ம பழையபடி இவங்க கிட்ட எப்படி வரோம் அப்படின்னாக்கா, இவங்க வந்து இப்ப இருக்கிற குஜராத்ல ஒரு பகுதியில இருந்தவங்க. இவங்களுக்கு முக்கிய தொழில் வந்து நெசவு. நெசவை வந்து பல வருட இது வந்து இது அவங்க அந்த இந்த நெசவு தொழிலே எப்படின்னா அவங்க சொல்றது எப்படின்னா, இதுக்கு வாழையடி வாழையா ஒருத்தர் சொல்லி கொடுத்து ஒருத்தர் சொல்லி கொடுத்து அங்க இருந்த பெண்களுக்கெல்லாம் அது வந்து ஜுன்னடி அப்படின்றாங்க.
ஓ
அது இங்கிலீஷ்ல டை அண்ட் டை.
ஓ
அதுதான் வந்து இந்த சுங்கடி சாரி.
ஓ
இவங்க நம்ம ரொம்ப அவங்கள வந்து எப்படி சொல்றோம் அப்படின்னாக்கா பட்நூல்காரு அப்படின்னு சொல்லுவோம்.
ஓ
பட்நூல்னா அந்த ஃபைன் த்ரெட், ரொம்ப பட்டு நூல் வந்து ரொம்ப மெல்லிய இழையா இருக்கும். இவங்களோட பூர்வீகத்துல இருந்த இடத்துல எப்படின்னா அவங்க வந்து வெஸ்ட் கோஸ்ட்ல இருந்தவங்க.
ஓ
அங்க அடிக்கிற காற்று வந்து அங்க இவங்க பயிர் செய்த அந்த பருத்தி வந்து அவ்வளோ நைஸா இருக்குமா, அந்த யானை அந்த காற்றுனால கிடைக்குமா.
ஓ காற்றுனால. ஓ,
அதே அளவு அதே தரமுள்ள பருத்தி வந்து தமிழ்நாட்டிலையும் இருந்திருக்கு.
இருந்திருக்கு.
ஆனா இவங்க ஆரம்ப காலத்துல தமிழ்நாடை பத்தியோ ஈவன் தென்னிந்தியா பத்தியோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்றது தெரியல.
ஓ,
இருந்தாலும் எப்படி அவங்க தென்னிந்தியாவுக்கு எப்படி வந்தாங்க, தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்தாங்க, மதுரைக்கு எப்படி வந்தாங்க, அதை பார்ப்போம்.
தேடி வந்திருக்காங்க. ஓ ஓகே. இந்த sourashtra இன மக்களுடைய வரலாறு அப்படிங்கிறது ஒரு நீண்ட ஒரு வரலாறு. அதை வந்து தொடர்ச்சியாக நம்ம அடுத்த நிகழ்வுலையும் நம்ம பார்க்கலாம்.